ஈவினிங் டைமில் நிறைய பேர் சாட் ஐட்டம்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதை கடையில் போய் தான் வாங்கி சாப்பிடுவோம். அப்படி இல்லாமல் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்க அதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் அந்த காரத்துக்காக நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கோம். உங்களுக்கு கரம் மசாலா வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து நார்மல் மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா திக்காக பிசைஞ்சுக்கோங்க. ஸோ நான் உங்களுக்கு ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துருங்க, அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதை நல்லா அப்படியே நல்லா தின் லேயராக நல்லா தேய்ச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் சப்பாத்தி கட்டையில் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு ஒரு சப்பாத்தியை தோசை தவாவில் போட்டு கூட எடுத்துக்கலாம். இது நல்லா தின் லேயராக தேய்ச்சிட்டு பாருங்கள், நம்ம கருப்பு எள்ளு போட்டோம் இல்லையா, ஸோ அது வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக தான் போடுறது. ஸோ இதை அப்படியே நம்ம வந்து எடுத்து போட முடியாது. ஸோ அதனால் நான் வந்து நாலாக கட் பண்ணிவிட்டு தோசை தவாவில் லைட்டாக மட்டும் ஹீட் பண்ணுறேன். ரொம்ப ஹீட் பண்ண வேண்டாம், லைட்டாக ரெண்டு பக்கமும் லைட்டாக சுட்டு எடுத்துக்கோங்க. ஆயில் எதுவுமே போடாமல் சும்மா அப்படியே லைட்டாக சுட்டு எடுத்துருங்க. இப்படியே மீதி இருக்க எல்லா சப்பாத்தியும் நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். ஸோ இது வந்து செய்கிறது ரொம்பவே சிம்பிள். நீங்கள் சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுலேயுமே கூட செஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம போட்ட எல்லாத்தையுமே நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ட்ரையாங்கிள் ஷேப் கட் பண்ணாலும் ஓகே, இந்த மாதிரி குட்டி குட்டி சிப்ஸ் மாதிரி கட் பண்ணாலும் ஓகே. ஸோ ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஹீட் பண்ண ஆயிலில் ஒன்று ஒன்றா போட்டுருங்க. ஸோ இதை மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா நல்லா கரிஞ்சு போய்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இன்னுமே அந்த லைட் கலரில் தான் இருக்குது. இது அப்படியே நல்லா ப்ரௌன் கலர் ஆகும். அப்போ தான் நம்ம வந்து சாப்பிடும்போது நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும். நீங்கள் எப்படி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி சப்பாத்தி பிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துருங்க.
ஸோ இப்போ பாருங்கள், அப்படியே ஓரளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கே தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி மீதி இருக்கிறது நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இது பண்ணுற கேப்லேயே நீங்கள் வந்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கேரட் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. கட் பண்ண வேண்டாம், நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை நல்லா கைப்பிடி அளவுக்கு நிறையா அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது இருக்கட்டும். இப்போ நம்ம பொரிச்ச எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும், ஏன்னா சூடோடு இருக்கும். ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை நான் உடச்சி காட்டுறேன் கையில் எப்படி சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்றணும். ஏன்னா ஆறு போச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து போயிடும். ஸோ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா செஞ்ச உடனே சாப்பிட்ருங்க. இதில் வெங்காயம், கேரட், கொத்தமல்லிலாம் போடும்போது அந்த பானிபூரியில் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அந்த டேஸ்ட் வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து சேர்த்திக்கலாம் வெங்காயத்தை. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஈவினிங் இன்றைக்கி இதை செஞ்சு கொடுங்க. அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு எப்படி பாராட்டு வரணும். இதில் கூட செய்யலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம சப்பாத்திக்கு மட்டும் தான் உப்பு சேர்த்திருப்போம். ஸோ இந்த வெங்காயம், கொத்தமல்லி, இந்த கேரட் இதுக்கெல்லாமே நம்ம வந்து சேர்க்கல. ஸோ சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சாட் ஐட்டம்ஸ் ரெடி. இப்போ அப்படியே எடுத்துகிட்டு போய் சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இதை செஞ்ச உடனே சாப்பிட்ருங்க, இல்லாட்டி நமத்து போயிடும். ஸோ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பாதி அதுக்குள்ளே காலி ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதுவும் காலி ஆகிறதுக்குள்ளே நானும் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.